வணக்கம். Seetha's pages Saregamapa seniors season 5 இப்போ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். ஸோ அடுத்த ரிவ்யூக்கு நம்ம ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ சரி, பாட்டுனாலே நமக்கு யாராக இருந்தாலும் பாட்டுக்கு உருகாதவங்களே இருக்க முடியாது. பாட்டுன்னா எல்லாருமே இலகிடுவோம். ஸோ பாட்டு வெறியர்கள் நம்ம ஊரில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போது இந்த போட்டிக்கு வருவோம். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி 26 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. செலக்ட் ஆகிருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பார்க்குற வரையிலும் இந்த முறை வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பாடுறவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் வெரி வெல் ட்ரெயின்டாக வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து இந்த லைட் மியூசிக் கற்று பேண்ட்லலாம் பாடினவங்க வந்திருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கர்நாடிக் சங்கீதம் கற்றுக்கிட்டு கர்நாடக சங்கீதத்தில் நல்லா தேர்ந்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் வெகு சிலர் தான் பார்த்திங்கன்னா தன்னுடைய முயற்சியால் இன்ஸ்டாவில் போட்டோ இல்லை ஊரில் பாடியோ அந்த 4 பேர் வந்து புகழ்ந்து நீ போய் கலந்துக்கோன்னு சொல்லியோ அப்படி வந்து கலந்தவங்க இருக்காங்க. எப்படி கலந்துக்கிட்டாலும் இவங்கெல்லாம் வந்து ஒரு நிறைய போட்டி போட்டவங்க நடுவில் இந்த 26 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஓகே, ஆனால் இப்போ வந்து நமக்கு ஒரு கேள்வி எழும், இவங்க வந்து இப்படி வேறு வேறு பேக்ரவுண்ட்லேருந்து வராங்களே, இவங்களெல்லாம் ஒரே பிளேனில் நம்ம நிறுத்துறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ அப்படி வந்து நம்ம பார்க்க வேண்டியது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. பாட்டு வந்து நல்லா கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வந்து ரொம்ப நாட்கள் கேரளாவில் வாழ்ந்தவள் அப்படின்ற விதத்தில் நான் கேரளாவில் ரொம்ப முன்னால் இருந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப சீக்கிரமாக குழந்தைங்க வந்து சின்னதாக இருக்கும்பொழுதே அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. இந்த குழந்தைக்கு இந்த ஆர்வம் இருக்குது, இதில் நல்லா வரும் அப்படின்றது வந்து அவங்க ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுறாங்க. அது படிப்போடையே சேர்த்து அது வந்து நீங்கள் ஒரு ஏழை குடும்பமோ மிடில் கிளாஸோ இல்லை பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்த எந்த குடும்பமாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த திறமை இருக்குது, அதில் வரும், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கடன் வாங்கியாவது அவங்க வந்து நிறுத்த மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு அதை கொடுப்பாங்க. அது ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், பாட்டாகட்டும், இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகட்டும், எந்த இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் அது வந்து அந்த குழந்தைய அதில் கொண்டு வருவாங்க ரொம்ப அழகாக. அதனால தான் நம்ம காம்படிஷன்ஸ்லலாம் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா ட்ரெயின்டாக வருவாங்க. இந்த காம்படிஷனில் கூட நீங்கள் பார்க்கலாம், எந்த காம்படிஷனில் பார்த்தீங்கன்னாலும் அவங்க வந்து இந்த பாடுற பாடல்கள் எல்லாமே செலக்ட் பண்ணுற பாடல்கள்லாம் பார்த்திங்கன்னாலே அவங்க வந்து நல்ல ஒரு கர்நாடக சங்கீதமோ இல்லை ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு ராகமோ அப்படியெல்லாம் எடுத்து பாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதில் ஒரு பயிற்சி பெற்றுட்டு வர்றாங்க அவங்க. ஸோ நல்ல பாடல்கள் செலக்ட் பண்ண தெரியும் அவங்களுக்கு, அப்படி வராங்க அவங்க. ஸோ அவங்க அப்படி வராங்க. ஸோ இது வந்து இப்போது நான் பார்க்கும்பொழுது சவுத் இந்தியாவில் எல்லா இடங்கள்லையுமே இது நிறைய வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். கர்நாடகா ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா இடங்கள்லையுமே இப்போ வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து என்ன இன்ட்ரெஸ்ட்னு கண்டுபிடிக்கிறது வருது. அதுலேயும் தமிழ்நாட்டில் ரொம்ப பாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து இன்னொரு கம்பல்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து ஏன் எல்லோரும் ஒரே பிளேனில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த இன்னொரு கம்பல்ஷன் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு பார்க்குறதுக்கும் நல்ல பாடகர்கள் இருந்தால்தான் நமக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நம்மும் தொடர்ந்து பார்ப்போம். அது வந்து ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால் வந்து நான் அவங்க பேண்டு பேண்டில் பாடினவங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றவங்களெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது அதனால தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து தேவயானி மேடம் அவங்களோட டாட்டர் பாட வந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, அவர் ஜட்ஜ் அவங்க கேட்டாங்க, நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட சொன்னாலே சான்ஸ் கொடுத்துருக்க போகிறாங்க, நீங்கள் எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு. அவங்க சொன்ன பதில் வந்து ரொம்ப அழகான பதில். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான்லாம் கஷ்டப்பட்டு தான் வந்தேன், நான் ஆஸ் அ பேரண்ட் நான் சப்போர்ட் பண்ணுவோம், பட் வந்து கஷ்டப்பட்டு இதிலெல்லாம் போராடி தான் மேலே வரணும், அப்படி வர்றது தான் சரியான வெற்றியாக இருக்கும், அதனால தான் கொண்டு வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் அவங்க பாடுறதெல்லாம் பார்த்து கூட எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் வரலாம். அது வந்து அவங்களுடைய வெற்றி இல்லை, அந்த குழந்தையுடைய வெற்றி. அவங்க சொல்கிற ஒரு விஷயம், இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. இது என்னன்னு சொன்னால், இந்த வெற்றி அப்படின்றது வந்து நம்ம கொடுக்கலாம், ப்ரொவைட் பண்ணலாம், ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு அவங்களா ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்றது ஒரு போராடி ஒரு போட்டி போட்டு கஷ்டப்பட்டு ஒரு வெற்றி அப்படின்றது வந்து அது ஒரு ரொம்ப இனிமையான வெற்றி. அது நம்ம சொல்லவே முடியாது. அது அனுபவிச்சால்தான் அதனுடைய என்ன மாதிரி வெற்றி அது அப்படின்றது நமக்கு புரியும். ஸோ அது வந்து அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எல்லாரையும் பாட வைக்கிறாங்க. ஆனால் இந்த புதுசாக வந்த குழந்தைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இம்ப்ரூவ் ஆகிட்டே வருவாங்க. இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்து ஒரு கட்டத்தில் ஈக்குவல் ஆகிடுவாங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அவர் ஸ்ரீனிவாஸ் கூட சொன்னார் ஆக்சுவலாக, இதில் வந்து பாடல்கள் வந்து கிராஃப்ட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த ஸ்ருதி விலகாமல் நல்ல எமோஷனோட தாளத்தோட நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பாடுறது அப்படின்றது ஒரு கிராஃப்ட். அந்த மீட்டர் படி பாடுறதுன்றதெல்லாம் ஒரு கிராஃப்ட். அது வந்து பயிற்சியில் தான் வரும். ஆனால் இதை தாண்டி ஒரு விஷயம், அந்த சோல்ஃபுல் சாங், நம்ம மனசை உருக்கி எடுக்கிற ஒரு சாங், அது வந்து எல்லாராலையும் பாட முடியாது, ரொம்ப சிலரால் தான் பாட முடியும். அந்த ஒரு சிலரில் தான் வெற்றியாளராக வராங்க. அது இந்த சேனல், அந்த சேனல், இந்த சீசன், அந்த சீசன், எந்த சீசனை பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் நடக்குது. யாருக்கு அந்த மாதிரி சோல்ஃபுல்லாக நம்மளை வந்து மக்கள், பொதுமக்களை ரீச் பண்ண முடியுதோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ இதுவும் 26 பேர் செலக்ட் ஆகி ஒரு 13 பேர் என்னவோ பாடிட்டாங்க.
திருப்பியும் சாட்டர்டே சண்டே மீதி பேர் பாடுறதை பார்க்க போகிறோம். It's too early. நம்ம யாரை பற்றியும் இப்போ ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டாம். ஆனால் நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், நம்ம ஹாயாக ஜாலியாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் நமக்கு பிடித்தவங்க அப்படின்னு யார் அப்படின்னா, நம்ம மனசை வந்து அப்படியே உருக்கணும், அப்படியே நம்ம மனசில் ஏறி உட்காந்துக்கணும். நம்ம கண்ணு நம்மளை அறியாமல் தார தாரையாக கண்ணீர் விடணும். அந்த அளவுக்கு யார் நம்மளை உருக வச்சு பாடுறாங்களோ அவங்க தான் வின்னர். அது நம்மோட கடமை. அது வந்து யார் வின்னர் ஆக்கிறதுன்றது நம்முடைய கடமை. நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு இனி வரும் வாரங்களில் நான் சாட்டர்டே சண்டே எபிசோட்ஸ் பார்த்துட்டு நான் உங்கள் கூட உரையாடுறேன். நன்றி, வணக்கம்.